நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானலில் ஸ்ரீ சத்யசாய் பாபா அவர்களின் நூறாம் ஆண்டு பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு கம்பளிகளும் பிரசாதம், சாய்பாபாவின் திருவுருவம் பதித்த காலண்டர்களும் குழந்தைகளுக்கு விளையாட்டு பொம்மைகளும் ஸ்ரீ சத்ய சாய்பாபா சேவா நிறுவனத்தின் சார்பாக வழங்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் ஏரி சாலை அருகே ஸ்ரீ சத்ய சாய் ஸ்ருதி ஆசிரமம் அமைந்துள்ளது. மறைந்த ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் நூறாம் ஆண்டு பிறந்த நாள் விழாவை நினைவு கூறும் வகையில் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவிற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் ஆசிரமத்தில் கடந்த மூன்று நாட்களாக சாய்பாபாவிற்கு ஓம்காரம், சுப்ரபாதம் போன்ற பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. கடந்த மூன்று நாட்களாக ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் திருவுருவம் வைத்து அலங்கரிக்கப்பட்ட தேர் பவனி ஏரி சாலை பகுதியிலிருந்து சிவகங்கையின் அரண்மனையின் அழைப்பை ஏற்று சிவகங்கை அரண்மனைக்கு தேர் பவனியானது சென்றது. பின்னர் பல்வேறு பூஜைகள் நடைபெற்றது. மேலும் கொடைக்கானல் முக்கிய நகர் பகுதிகளில் அமைந்துள்ள பெரிய மாரியம்மன் கோவில், சின்ன மாரியம்மன் கோவில், துர்க்கை அம்மன் கோவில், செல்லபுரம் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய வீதிகளில் ஸ்ரீ சத்யசாய் பாபா அவர்களின் தேர் பவனி ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டது. இன்று சாய்பாபா அவர்களின் நூற்றாண்டு பிறந்த நாளை முன்னிட்டு கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார மலை கிராம பகுதியில் உள்ள ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட எளிய மக்களுக்கு கம்பளிகள், பிரசாதம், சாய்பாபா திருவுருவம் பொறித்த கேலண்டர்கள், குழந்தைகள் விளையாட்டு பொம்மைகள் உள்ளிட்டவை ஸ்ரீ சத்யசாய் சேவா நிறுவனத்தின் சார்பாக வழங்கப்பட்டது. குறிப்பாக அதிகாலை முதலே சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு மலை கிராம மக்கள் மற்றும் பக்தர்கள் ஏரி சாலை நடைபாதையில் நீண்ட வரிசையில் அமர்ந்து காத்திருந்து சாய்பாபாவை தரிசனம் செய்ததுடன் கம்பளி, பிரசாதங்கள், காலண்டர்கள், குழந்தைகளின் விளையாட்டு பொம்மைகள் போன்றவற்றை வாங்கிச் சென்றனர். மேலும் நூற்றாண்டு பிறந்தநாள் விழாவின் ஏற்பாடுகளை ஸ்ரீ சாய் சுருதி சேவா நிறுவனம் செய்திருந்தது. மேலும் ஏரிசாலை பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பாக காணப்பட்டது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் கூல் சுரேஷ்.